ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிவிங்க. கடந்த சில நாட்களாக நமது உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால நம்மளால வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேற்றைக்கு உலக மகளிர் தினம். நேற்றைக்கு நாள் விஷ் பண்ண முடியல. ஸோ லேட்டான உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் வாழ்வில் பெற முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் லைஃப்பை வந்து ஹேக் பண்ணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் ஐந்து கூடிய சுக்கிர பகவான் இன்றைய தினம் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருக்கிறார், உச்சமடைந்து காணப்படுகிறார். இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. ஏன்னா பதவி ஸ்தானமான ஐந்து கூட ஐந்து கூடியவன் வந்து சுக்கிர பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் உச்சமடைந்து காணப்படுவது மிகச்சிறப்பான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் அபார வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடன் பிறந்தவர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகரிக்கும். உற்சாகத்தோடு இன்னைக்கு உங்க வேலைகளை செய்வீங்க. அந்த அளவுக்கு இந்த தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க. திருமண முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக கைகூடும் என்பதனால திருமணத்திற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொழில் வேற லெவலில் வளரக்கூடிய ஒரு யோ யோகமான அமைப்பு காணப்படுறதுனால கண்டிப்பாக நீங்கள் தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகளை கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் உற்சாகமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். கடன் சுமையெல்லாம் தீர்றதுக்கு நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. காலை நேரத்திலேயே நல்ல கலகலப்பான மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் சில பேர்த்துக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்கள் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்துல வந்து நீங்க கொடுத்த கடன்களை வந்து திரும்ப வசூல் செய்யக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக யாருடனும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்க கவலைகள் எல்லாம் பனிக்கட்டி போல உருகி உருகிவிடக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்க உங்க பிளான் படி செயல்படுத்துவதற்கு கொஞ்சம் சமாதானப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவீங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏற்கனவே முயற்சி செய்து முடிக்க முடியாத சில படைப்புகளை முடிக்க இன்றைய தினம் முயற்சி செய்வீங்க. இந்த தினம் அதில் இன்றைய தினம் உங்களுக்கு அதில் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில உங்கள் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையானவர் எவ்வளவு முக்கியமான பங்கு வகிக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கும், உற்சாகம் அதிகரிக்கும். இன்றைய தினம் புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மனசுல வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள்லாம் சிறப்பாக கைகூடும். ஆன்மீக பணிகளை ஈர்ப்புகள் ஏற்படுங்க. விருந்தினர்கள் திடீர்னு வருகை தரதுனால மகிழ்ச்சிகள் உண்டு. செல்வாக்கு நிறைந்த நாளாக அலுவலக பணிகள் அமையுங்க. இன்றைய தினம் நண்பர்கள் வழியில போதுமான ஆதரவு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு இன்றைய தினம் ஒயிட் கலர் வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் உடலுக்கு ஒவ்வாத ஸ்பைசியான உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. நண்பர்கள் வழியில பூர்ணமான ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய தொழில் நிமித்தமான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இன்னைக்கு இருக்கும். பண வரவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் பணம் நிறைய சம்பாதிக்க முடியும். அதை சிறப்பாக தினம் யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாய்ப்புகள் உங்களுக்கு திரும்ப திரும்ப வராது என்பதனால லாபகமாக உங்களது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. செல்வாக்கான ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ஆன்மீக சம்பந்தமான பணிகள் இன்னைக்கு ஈர்ப்பாடு ஈடுபாடு ஈர்ப்பு இன்றைக்கு அதிகமாக ஏற்படுங்க. சுபகாரிய முயற்சிகள்லாம் கை கொடுங்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். திடீர்னு கெஸ்ட் உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தினர்களாக வருகை தந்துறதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாகமான மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.